sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. ஸோ இந்த மாதமே வந்து முடிந்தது. இந்த ஜூலை மாதம் முடிஞ்சாலே நமக்கு வருஷத்துல பாதி முடிஞ்சிருச்சு. இன்னும் எஞ்சிய மாதங்கள் தான் நமக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவுமே சீக்கிரமே முடிஞ்சிடும். அண்ட் இந்த மாதம் முடிஞ்சு நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாதத்திற்கு வெயிட் பண்ணுறோம். எல்லாருக்குமே வரக்கூடிய மாதம் சூப்பராக இருக்கணும், இந்த நாளும் சூப்பராக இருக்கணும். குரு பகவானின் அனுகிரகத்தோடு இன்னைக்கு நம்ம ராசி பலனை பார்க்கலாம். இன்னைக்கும் சந்திரன் கன்னிராசியில தான் இருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் சந்திரன் வந்து நகராம செவ்வாயோட சேர்ந்து இந்த கன்னிராசியில இருக்கும் பொழுது டிகிரிஸ் வந்து வேறுபட்டாலும் நமக்கு இந்த பலன்கள் அப்படிங்கிறதும் மாறுபடத்தான் செய்யும். ஸோ எப்படி இருக்கு இன்னைக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்கள், இன்று மேஷராசி நேயர்களுக்கு அதுவும் மாத கடைசி குருவாரம் வேற, ஒரு நல்ல சூப்பரான டேயா இருக்கும். இன்னைக்கு கண்டிப்பா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு போயிட்டு விளக்கேத்துங்க, எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசி நேயர்கள், இந்த மாசம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு என்ன அந்த எண்ட் நோட் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பி எண்டிங் ஆஃப் ஜூலையாகவே அமைகிறது. ஆஹ் பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, எல்லாமே உங்களுக்கு சுபமாகவே இருக்கு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கும் நல்ல ஒரு வெற்றியான நாளாக இருக்கும். ஸோ டார்கெட் எல்லாம் முடிச்சு அப்பாடா இந்த மந்த்து வந்து என் பாஸ் வந்து என்னை கேள்வி கேட்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். வழக்கு, விசாரணை, இந்த மாதிரி லீகல் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னைக்கு அதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பதில் வந்து கிடைக்க போகுது. ஸோ டோட்டலா இந்த ரிஷபராசிக்குன்னு எடுத்துட்டோம்னா பல பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகளுக்கான தீர்வு, ஒரு குழப்பத்துல இருந்தாலும் குழப்பத்திற்கான ஒரு நல்ல பதில். தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ஒரு மன தெளிவு ஏற்பட்டு அபாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு திருப்தியான நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வந்து கிடைக்கும். ஒருத்தங்க யாராவது கடன் கொடுப்பாங்க, இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரும், ஒரு ஹியூஜ் அமௌண்ட் நமக்கு வந்து எதிர்பார்த்தது இது எல்லாம் நமக்கு கிடைக்குதுன்னா இதை விட சந்தோஷம் என்ன இருக்க போகுது இல்லையா? ஸோ ஒரு நியூ ஹோப், நியூ பிகினிங் அப்படின்னு சொல்ற மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்பாடா ஆகஸ்ட் மாசத்துக்கு நான் பொழைச்சுக்கிட்டேன்டாப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு வரக்கூடும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளை கண்டிப்பா நம்ம என்ஜாய் பண்ணணும் இல்லையா? ஸோ நீங்க கோயிலுக்கு போகலாம், ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போகலாம். உங்களுக்கு எப்படி இன்னைக்கு நாளை ஸ்பெண்ட் பண்ணணுமோ ரொம்ப ஹாப்பியா இருங்க. கண்டிப்பா உங்களுடைய நம்பிக்கை உங்களை கைவிடாது.
கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் நமக்கு வந்து இந்த டென்ஷன் இருக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. பிபி இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுடைய வீட்லயே நீங்க செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்றைய நாள்ல ஆஹ் இந்த லாஸ்ட் மினிட்டு நமக்கு அது வந்து சேர்ற வரைக்கும் ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும் தெரியுமா, வருமா வராதா அப்படின்னு. இதுல யாருக்கு இன்னைக்கு அதிகமா டென்ஷன் இருக்குன்னா, இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மெயில்ல அனுப்பிடுறேன்னு சொல்லியிருப்பாங்க, அது வந்திருக்கவே வந்திருக்காது. நான் பத்து நாளா வெயிட் பண்றேன் வரவே இல்லைன்னு. ஸோ நம்ம நினைச்சுப்போம், சரி இதுக்கு மேல இது வெயிட் பண்றது வேஸ்ட்டு அப்படின்ட்டுன்னு. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வரலாம், ஆறு மணிக்கு வரலாம், ஆனா வேலை கண்டிப்பா கிடைச்சிரும், கவலையே படாதீங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான சந்தர்ப்பங்களும் அற்புதமான தகவலும் வரப்போகுது. ஸோ இனிமே எனக்கு வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு டென்ஷன் இல்லாம ஆகஸ்ட் மாசம் நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு ஒரு தைரியத்தோட நீங்க இருக்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பா உங்களுடைய அப்பா அம்மா பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். சில பேர் எல்லாம் ஐசியூல இருப்பாங்க, இல்ல நீண்ட நாளா மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. இது என்னன்னே தெரியல, இது எத்தனை நாள்ல முடியுமோ தெரியல அப்படின்னு எத்தனை பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பரவாயில்ல, இதுல இருந்து அவங்க வெளியில வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கும். நிச்சயமா உங்க குலதெய்வத்துக்கெல்லாம் நன்றி சொல்லலாம். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், ஐயோ என்ன ஆகும்னு தெரியலையே, வேலை இருக்குமா இருக்காதான்னு தெரியல, மந்த் எண்டு தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு கூட நீங்க பயப்படாதீங்க. உங்களை வேலையில வந்து ரீட்டைன் பண்ணிப்பாங்க சிம்மராசிக்காரர்கள். ஸோ புதுசா வேலை தேட வேண்டிய டென்ஷன் இல்லை. கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரம் வரக்கூடிய ஒரு ஆஹ் சூழ்நிலை வந்து இருக்கும். நிறைய பேர் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு இன்னைக்கு சம்பள நாள் தான். பட் நான் கவர்மெண்ட்ல வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் கூட இன்றைய நாள்ல ஏதாவது ஒரு விதத்துல இன்னைக்கு தன லாபங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்னைக்கு நல்ல உங்களுக்கு லாபத்தை தரும். இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஜாக்பாட் தான். ஸோ நீங்க இன்றைய நாள்ல ஏதாவது ஒரு பண முயற்சி எடுத்தால் அது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தரும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். இந்த அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் கொஞ்சம் நமக்கு சின்ன சின்ன மன போராட்டங்கள் எல்லாம் வரும். இருந்தாலும் இந்த டே எண்ட் வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், அதாவது உடல் சோர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப லென்த்தி டே, ரொம்ப டயரிங் டேயா இருக்கும். ஸோ டே எண்டில் வந்து பாத்தீங்கன்னா வேலைகள் எல்லாம் முடிச்சிருப்போம். அந்த ஒரு மன நிம்மதி இருக்கலாம். இன்றைய நாள்ல உங்கள் உடல் சோர்வு ஏற்பட்டாலும் உங்களினுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். நண்பர்களுக்கு பெரிய நன்றியை சொல்லலாம்.
விருச்சிக ராசி நேயர்கள், உங்களினுடைய கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சண்டைகள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகள், அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே மாறக்கூடும். ராசிநாதன் லாபத்துல இருக்கிறது விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வருவாயை ஈட்டி தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனதளவில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீங்க பார்க்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக மனதிற்கு ஒரு ஆறுதலை தரக்கூடியதாகவே அமைகிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். பிள்ளைகளிடத்திலையும் நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். பொருளாதாரத்திலையும் ஒரு உயர்வை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அது சுப செலவுகளாகவே அமைகிறது. இரண்டாம் இடத்தில் ராகு, எட்டாம் இடத்தில் கேது மற்றும் பாக்கியத்தில் சந்திரனும் செவ்வாயும் அமைந்திருக்கிறார்கள். இன்று உங்களுக்கு ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கும். ஆலயங்கள், திருப்பணிகள் மற்றும் ஆலயர் சம்பந்தப்பட்ட செலவுகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்று மகத்தான நாளாகவே அமையும். இன்றைய குருவாரத்தில் முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சுமை குறையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு குறையும். கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீர்ந்து நல்ல ஒரு உயர்வான நாளாக வர முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். மீனராசிக்காரர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் கணவன் மனைவி இடையே இருந்தாலும் கூட மாலை நேரத்தில் அது தீரும். இன்று வியாழக்கிழமை அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும்.